Friends எல்லோருக்குமே வணக்கம். நீங்கள் இயற்கையை நேசிக்கிறவங்களாக இருக்கலாம், சுற்றுப்புற சூழல் மேலே அதிக அக்கறை கொண்டவங்களாகவும் இருக்கலாம், நீங்கள் வளர்க்குற செடிகளை முற்றிலும் இயற்கை முறையிலே வளர்க்க ஆசைப்படுறவங்களாகவும் இருக்கலாம். நானும் இதுவரைக்கும் என் செடிகளுக்கு எந்தவித கெமிக்கல் உரங்களும் பயன்படுத்தினது கிடையாது. வீட்டில் வீணாகிற பொருட்களை வச்சு தான் சத்தான உரங்கள் செய்து செடிகளுக்கு கொடுக்குறேன். நான் கொடுக்குற உரங்களில் இந்த செடிகள்லாம் இவ்வளோ அழகாக நல்லா வளர்ந்து பூக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் வீட்டில் வீணாகிற பொருட்களை வச்சு சத்தான லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் செய்து காட்டியிருக்கேன். இன்றைக்கி வேஸ்டாகின வாழைப்பழத்தை வச்சு வாழைப்பழ உரம் தயாரிக்க போகிறோம். அந்த வாழைப்பழ உரத்தை வச்சு மண்கலவை செய்து, அதுவும் கோகோபீட் கலக்காமல் ஒரு மண்கலவை செய்து ரோஜாவை நடவு பண்ணி காட்ட போகிறேன். அந்த ரோஜாவோட வளர்ச்சியும் எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு காட்ட போகிறேன். வீட்டில் வேஸ்டாகிற வாழைப்பழங்களை அப்படியே வெயிலில் காய வைக்கணும். 2 நாள் கழித்து தோல் கொஞ்சம் காஞ்சிருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற வாழைப்பழம் காயாமல் அப்படியே இருக்கும். அதை கையினால் கொஞ்சம் நசுக்கி விட்டுட்டு மறுபடியும் காய வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சிரும். இதுக்கு அப்புறமா இதை வச்சு உரம் தயாரிக்கலாம். ஒரு வாழைப்பழத்தில் செடி வளர்ச்சிக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது. வாழைப்பழத்தில் இருக்கிற இனிப்பு நுண்ணுயிர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி தொட்டி எடுத்துக்கிடணும். தோட்டத்து மண்ணும் கொஞ்சம் எடுத்துருக்கோம். நம்ம செடி வளர்க்குறதுக்கு தொட்டி தேர்ந்தெடுத்தாலும் சரி, உரம் தயாரிக்கிறதுக்கு தொட்டி தேர்ந்தெடுத்தாலும் சரி, அதில் ஹோல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட தேங்காமல் வெளியேறிடணும். தண்ணி தேங்கிச்சுன்னா அதில் கெட்ட பாக்டீரியா உற்பத்தி ஆயிரும். தொட்டியில் அடியில் கொஞ்சம் மண் போட்டுக்கிட்டு அந்த காஞ்ச வாழைப்பழங்களை அதுக்கு மேலே போடுறோம், மறுபடியும் மண் போடுறோம். இப்படி நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வரணும். இதில் மண் நம்ம ஏன் சேர்க்குறோன்னா, மண்ணில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். அந்த நுண்ணுயிர்கள் எந்த உரத்தையுமே ஈஸியாக மக்க வச்சிரும். அதுக்காக தான் நம்ம மண் சேர்க்குறோம். நம்ம எந்த உரம் தயாரித்தாலும் அது புழு பூச்சிகள்லாம் வைக்காமல் பேட் ஸ்மெல்லும் வராமல் ஈஸியாக உரமாகும். இப்போ நம்ம காஞ்ச வாழைப்பழங்கள் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டோம். மேலே கொஞ்சம் தாராளமாக மண் போடலாம். இதே மெத்தடில் நம்ம கிச்சனில் வேஸ்ட் ஆகிற காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள் எல்லாத்தையுமே நல்லா காய வச்சுட்டு நம்ம உரமாக்கலாம். காய வச்சுட்டு உரமாக்குறதுனால சீக்கிரம் மக்கவும் செய்யும். இப்போ நம்ம மண் போட்டுக்கிட்டோம். மேலே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நிறையா ஊற்றணும். ஹோல்ஸ் வெளியே வெளியேறுற அளவுக்கு ஊற்றணும். நல்லா ஃபுல்லாக நனைஞ்சாதான் ஈஸியாக மக்கும். நம்ம இடையில தண்ணி தெளிச்சுக்கிட்டும் வரணும். ஒரு 2 நாளுக்கு 3 நாளுக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டு வந்தால் தான் அந்த ஈரப்பதம் இருக்கும்.
ஒரு நிழல் பாங்கான இடத்துலையும் வைக்கணும். மேலே காஞ்ச இலைகள் இருந்தால் போட்டு மூடாக்கு மாதிரியும் போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம உரத்தை மக்க விட்டு 3 வாரம் ஆயிருக்கு. உரம் ரெடி ஆயிருக்கும். நம்ம எடுத்து மண்கலவை தயாரித்து ரோஜா செடியை நடவு பண்ணலாம். இப்போ நம்ம தயாரித்த உரத்தை தொட்டியிலேருந்து வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மண்கலவை தயாரிக்க போகிறோம். முதல்ல பார்க்குறது தோட்டத்து மண். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள மண்ணை எடுத்துக்கலாம். மண் வந்து பசைத்தன்மை இல்லாமல் இருக்கணும். அடுத்தது வந்து மாட்டு உரம் இந்த மாதிரி நல்லா தூள் பண்ணி வச்சுக்கிடணும். அடுத்தது வந்து மரத்துக்கு கீழே உள்ள மண். ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே அந்த இலைகள்லாம் மக்கி போய் கிடந்தது, மண்ணோட சேர்த்து அதையும் எடுத்திருக்கேன். இது நம்ம தயாரித்த வாழைப்பழ உரம். பொதுவாக ரோஜாவை நடவு பண்ணுறதுக்கு கோகோபீட்லாம் சேர்க்கணும்னு எல்லா வீடியோக்கள்லையுமே சொல்லுவாங்க. இப்போ நம்ம கோகோபீட் இல்லாமலே ஒரு சத்தான மண்கலவை தயாரிக்கிறோம். இந்த ரோஜா செடியை தான் நம்ம நடவு பண்ண போகிறோம். இதை ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி நர்சரி கவரில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் நடவு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மண் கலவைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்துடலாம். இப்போ நம்ம தயாரித்த மண் கலவையை தொட்டியில் நிரப்பிக்கலாம். தொட்டியில் எப்போவுமே ஹோல்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கணும். தொட்டியோட அளவும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எப்போவுமே எடுத்துக்கிடுங்க. இப்போ தொட்டியோட பாதி அளவுக்கு நம்ம மண்கலவை நிரப்பியிருக்கோம். இந்த ரோஜா செடியை இப்போ நடவு பண்ணிடலாம். தொட்டியிலேருந்து வெளியே எடுத்துட்டோம். வேர் நல்லா பரவி இருக்கு பாருங்க. எப்பவுமே ரோஜா செடின்னாலும் சரி மற்ற செடின்னாலும் சரி தொட்டிக்கு மேல் பரப்பில் இருக்கிற மாதிரி தான் நம்ம நடவு பண்ணணும். ரொம்ப அடியில் கொண்டு போய் நடவு பண்ணிடக்கூடாது. செடி வந்து மேல் பரப்பில் இருக்கணும், வேர் வந்து கீழே நிறைய இடத்துல பரவி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் செடி வந்து நல்லா வளரும். இப்போ மண்கலவையை நிரப்பிக்கிட்டோம். தொட்டிக்கு மேலே இந்த மாதிரி காஞ்ச சருகுகள் இருந்தால் போட்டு மூடணும். இப்படி மூடி வைக்கிறதுனால தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுறதுனால அந்த உரங்கள்லாம் சத்தாக மாற்றப்பட்டு செடிகளுக்கு போய் சேரும். செடியும் ரொம்ப சீக்கிரமாக நல்லா வளரும்.
இந்த காஞ்ச சருகுகளும் நல்லா மக்கி மக்கி உரமாக போய் சேரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த செடியோட வளர்ச்சியை இப்போ பார்க்கலாம். நம்ம செடி எவ்வளோ நல்லா துளிர்த்துருக்கு பாருங்கள். அடுத்தாப்புல எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இப்போ கட் பண்ணி விட்டு மறுபடியும் எவ்வளோ நல்லா துளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த செடியோட வளர்ச்சியை பார்க்குறப்போ நம்ம தயாரித்த வாழைப்பழ உரம் ரொம்ப சத்தான உரங்கிறதும் தெரியுது. ஒரு செடியை கோகோபீட்டு இல்லாமலேயே நல்லா செழிப்பாக வளர்க்க முடியுங்கிறதும் நல்லாவே புரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.